ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாடி தோட்டத்துக்காக ரோஸ் நர்சரியிலேருந்து கொஞ்சம் பூச்செடியெல்லாம் வாங்கியிருக்கோம். என்னென்ன வாங்கியிருக்கோம்னு வாங்க பார்க்கலாம். இது வந்து ரோஸ் மல்லி. இப்படி வந்து குண்டு குண்டாவே பூக்கும், அடுக்கடுக்காக மல்லி இருக்கும். இது சூப்பராக இருக்கும். இது இது பூத்து இது இது ஒன்று வாங்கியிருக்கோம். இதுதான் வந்து மதுரை மல்லி. எனக்கு மதுரை மல்லினா ரொம்பவே பிடிக்குமா, சரின்னு வந்து இதையும் வாங்கியிருக்கோம். பாருங்க, முட்லாம் இருக்கு. இது ஒன்று வாங்கியிருந்தோமா.
அம்மாடே.
இது வந்து முல்லைப்பூ. ஏற்கனவே வந்து முல்லைப்பூ செடி இருக்கு. இருந்தாலும் கொஞ்சம் இது வச்சா நிறைய பூ பூக்கும் அப்படி வீட்டில் எல்லாருக்குமே வந்து எனக்கு, பாப்பாக்கு, அத்தைக்கு எல்லாருக்கும் தலைக்கு வந்து பூ நிறையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த முல்லைச்சி வேணும்னே ஒன்று இருக்கு. இது ஒன்று வாங்கினா கொஞ்சம் நிறையா பூக்கும் அப்படின்ட்டு இது ஒன்று வாங்கியிருக்கோம். இது மண்புழு உரம். இந்த உயிர் உரங்கள்லாம் இருக்கும்ல, அது ஒரு ஒன் கேஜி ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஒரு மூணு பேக்கெட் வந்திருக்கு. ஆனால் பேக்கெட்லாம் கொஞ்சம் பிரிஞ்சு பிரிஞ்சு தான் வந்திருக்கு. சரி பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. அவ்வளோதான். இந்த செடியெல்லாம் வச்சுட்டு எப்படி வளருதுன்றதையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. சேனலை மறக்காம கொஞ்சம் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. எங்களுக்கும் கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும். பாய்.
பாய்.